இன்று அன்பான பாபாவிடம் வதனத்தில் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன். நான் வதனத்திற்கு சென்றதும் பார்க்கிறேன். ஒரு செகண்ட்ல பார்த்தால் பாபா தென்படவில்லை. நான் சற்று யோசனையில் ஆழ்ந்து விட்டேன். இன்று பாபா வதனத்தில் தென்படவே இல்லையே என்று பார்த்தேன். நான் போகை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன், அனைவருடைய அன்பு நினைவுகளையும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேனே என்று நினைக்கிறேன். சற்று நேரம் பிறகு பாபா தென்பட ஆரம்பித்தார். எதிரில் நான் பாபாவிற்கு கூறினேன், பாபா, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? பிறகு பாபா கூற ஆரம்பித்தார், குழந்தாய், இன்று பாபா விசேஷமாக தன்னுடைய பக்தர்களிடம் வலம் வந்தார். இப்பொழுது நான் வதனத்திற்கு வந்துவிட்டேன் என்றார். பாபா மிகவும் அன்போடு ஆச்சரியத்துடன் பாபா கூற ஆரம்பித்தார், குழந்தாய், பாபா தனது பக்த குழந்தைகளையும் பார்க்கின்றார். அவர்களுக்குள்ளிருந்து பாபாவுக்கு அவர்களை பார்த்து மிகவும் இரக்கமும் வருகிறது. என்னுடைய பக்த குழந்தைகள் எவ்வளவு உழைக்கின்றார்கள், எவ்வளவு முயற்சிக்கின்றார்கள், ஏதாவது ஒன்றை அடைவதற்காக எவ்வளவு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் பாபாவின் குழந்தைகள் யாரெல்லாம் பாபாவை அறிந்து கொண்டார்களோ அக்குழந்தைகளுடைய மகிழ்ச்சியையும் பார்த்து கொண்டிருந்தார். இருவரையும் பாபா ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருந்தார். ஆகவே சமயத்தின் அனுசாரமாக பாபா கும்பமேளா நடக்கக்கூடிய அந்த காட்சியையும் பாபா இமர்ஜ் செய்தார். அந்த காட்சியை பார்த்துவிட்டு பாபா கூறினார், அவர்கள் அனைவரும் நீந்தக்கூடியவர்கள், நீங்கள் அவர்கள் வெறும் மூழ்கி ஏந்திருக்கிறாங்க வெளியே செல்வதற்காக, ஆனால் பகவானை அடைவதற்காக அவர்கள் தேடுகிறார்கள். எவ்வளவு முயற்சிக்கிறார்கள், எவ்வளவு உழைக்கின்றார்கள், எவ்வளவு செய்கிறார்கள். என்னுடைய பக்த குழந்தைகள் கூட அவங்க கண்டிப்பா துவாபர யுகத்துல வருவாங்க, ஆரம்பத்திலேயே வருவார்கள் என்று பாபா சொன்னாரு. எவ்வளவு அவர்கள் இப்பொழுது முயற்சிக்கிறார்கள். தன்னுடைய சரீரத்தை கூட அவர்கள் மிகவும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அவர்கள் பக்தர்கள் மூலமாக தான் இன்று பாபா விசேஷமாக வலம் வருகிறார். இந்த காட்சிகளை எல்லாம் பார்ப்பதற்காக பாபா புறப்பட்டார். குழந்தைகளுக்கும் பக்தர்களுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது என்று பார்க்கிறார். குழந்தைகள் கூட பாபா வீட்டிற்கு வருவதற்கு முன்பு எவ்வளவு கடினங்கள் ஏற்பட்டாலும் கூட பாபா பாபா என்று கூறிக்கொண்டு எப்படியோ பாபா வீட்டிற்கு வந்து சேர்ந்து விடுகிறார்கள். இந்த குழந்தைகளையும் பக்தர்களையும் பார்த்து அனைவரும் எவ்வளவு முயற்சிக்கிறார்கள், எவ்வளவு உழைக்கின்றார்கள். துக்கம் வேதனை எல்லாத்தையும் சகித்து கொண்டிருந்தாலும் பிரார்த்தனை செய்கிறார்கள். பாபாவிடம் நீங்கள் வருகிறீர்கள் என்று பாபா இக்காட்சிகளையும் பார்த்தார். உலகத்தையும் வலம் வந்து பார்த்தார். பிறகு பாபா கூறினார், எந்த குழந்தைகள் பாபாவை அறிந்து கொண்டார்களோ அவர்களே நல்ல விதமாக பாபாவை அறிந்து கொண்டவர்கள்தான் என்னுடைய மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்கிறார்கள். திலாராம் குழந்தைகள், திலாராம் உள்ளத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளை பாபா மிக அன்போடு பார்க்கின்றார். பாபா மிக அன்புடன் அனைவர் மீதும் கையை அவர் அசைத்தார். இன்னைக்கு குழந்தைகள் மீது பாபா மிகவும் அன்பு செலுத்தி கொண்டிருந்தார். ஆகவே விசேஷமாக குழந்தைகளை பாபா விசேஷமாக நினைவு செய்கின்றார். யாரெல்லாம் பாபா வீட்டுக்கு வருகின்றார்களோ அவர்களுடைய அன்பையும் ஆர்வத்தையும் ரொம்ப சமீபத்திலும் சிலர் வருகிறார்கள், சிலர் தூரத்திலும் வருகிறார்கள். எவ்வளவோ அவர்கள் புருஷார்த்தம் செய்து முயற்சித்து பாபா வீட்டிற்கு வருகின்றார்கள். பாபா மிக அன்போடு அனைவரையும் பார்த்து கொண்டிருந்தார்.
பாபாவுக்கு குழந்தைகள் மேல அன்பும் இருக்கிறது, மேலும் உயிருக்கு உயிரான அன்பும் செலுத்துகின்றார். மேலும் யாருடைய அன்பு இன்று நிமித்தமாக இருந்ததோ அவர்களுக்கு பாபா விசேஷமான அன்பை செலுத்தினார். நான் பிறகு பாபாவிற்கு போகை ஸ்வீகாரம் செய்வித்தேன். பாபாவுக்கு முன்னாடி நிறைய போகு தட்டுக்கள் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சத்துகுருவாரம் அன்று விசேஷமாக அநேக தட்டுகள் வைக்கப்பட்டிருந்தன. பாபா எவ்வளவு அந்த போகு தட்டுகள் மீது ரொம்ப ரொம்ப சக்திகளை நிரப்பினார். அதுல நல்ல ஒரு பிரகாசத்தையும் செலுத்தி கொண்டிருந்தார். பிறகு அன்போடு அதை ஸ்வீகாரம் செய்து கொண்டார். பிறகு அனைத்து குழந்தைகளுக்கும் மிக அன்போடு அன்பான உள்ளமாற அன்பை செலுத்தினார். அந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே